இதில் நிறைய மீன் வியாபாரிகள் இதால் போய் கொண்டு வர கடும் பள்ளம் படுகொலி மைக்கிறது வந்தாஞ்சி அந்த பொடியெல்லாம் அதெல்லாம் கொண்டு சவுக்கலை கொண்டு போகிறோம். அந்த இவ்வளோ நாளைக்கு அந்த ரோட்டை செஞ்சு தராங்கல்ல. மைக்கத்து வாகனம் மீன் எடுக்கிறதுக்கு வியாபாரி மரம் வாரான் இல்லை அவ்வளோ ராஜ்யம் வாகனத்தை கொண்டு. ஏன்னா ரேசர் போகுதான் அது போகுதாமன்றதால நாங்கள் மீனை கொண்டு இடத்துல தூக்கிட்டு வந்தால் கொடுக்க வேண்டியது. அதே மாதிரி இந்தியாவில் ஃபுல்லாக நிறைய டூரிஸ்ட் மாதிரி நிறைய மக்கள் வார கரண்ட் வசதி இல்லை நைட்டில். அந்த இடத்துல ஒரு கரண்ட் எடுத்து வந்து லைட்டையும் கொடுத்தா பெரிய உதவியாக இருக்கும். மைக்கிறது இந்த கரக்கடையில் கடை தொழில் சம்மந்தமாக கேட்கலாமே. கரக்கடை தொழில் வந்து எங்கள்கிட்ட ஒரு 30 45 பேர் வேலை செய்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு தோணிலையும் 40-50 பேர் வேலை செய்கிறாங்க. இந்த வருஷம் எங்களுக்கு தொழிலும் இல்லை. இந்த சுருக்கு வலை சம்பந்தமாக சுருக்கு வலையை சொல்லியும் அங்கே நிப்பாட்டுறாப்புல இல்லை. அப்போ அதனால் கரை வலைக்கு மீனும் இல்லை. அதை விட அந்த வருஷம் கடல் அடித்து கடும் தோணி எல்லாம் மேலே பிடிச்சி பெரும் நஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கோம். இது வரைக்கும் கூட இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நிவாரணம் கூட அந்த கவர்மெண்டால் எதுவுமே இது வரைக்கும் ஒருத்தர் வந்து கேட்கவும் இல்லை. இது வரைக்கும் ஒரு ஒன்றுமே கொடுக்கவும் இல்லை. அப்போ இதை நம்பி வாழ்கிற ஒரு 40-45 குடும்பங்கள் இன்றைக்கி ஒவ்வொரு காலையிலையும் வந்து ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஒரு அறிவியல் குருவம்பள்ளியிலேருந்து வந்து பார்த்து கடலை பார்த்து திரும்பி திரும்பி போகுது. தொழில் இல்லை. அதனால் கொஞ்சம் பார்த்து இந்த கரவலை தொழிலாக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி ஒன்று செஞ்சால் பெரிய உதவியாக இருக்கும். அது சும்மா அது ஒரு சின்ன ஒரு உதவியாக இந்த இதுக்கு செய்யணும். செஞ்சு தர சொல்லு. அது என்னத்துக்கு வந்து ஆள் கடலுக்கு மீன் போகிறவங்க தான்.
இதில் நாங்கள் ஆதி காலத்தில் இந்த பூத உடல் மரணித்தா மண்ணில் கொண்டு வச்சு தான் நாங்கள் அஞ்சலி செலுத்தி அந்த பூத உடலை அடக்கம் செய்தாங்க. இப்போ ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே சக்தி நிறுவனத்தால் எங்களுக்கு இந்த அஞ்சலி மண்டபத்தை அவங்க கட்டி தந்தவங்க. அதால் மரணித்த உடலை நாங்கள் கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சு அஞ்சலி செலுத்தி அந்த பூத உடலை நன்றாக அடக்கம் செய்கிற அளவுக்கு இந்த சக்தி நிறுவனம் எங்களுக்கு அந்த கண்ணீர் அஞ்சலி மண்டபத்தை செய்து தந்திருக்காங்க. அது எங்களுக்கு பெரிய ஒரு வரவேற்பு தன்மையை எங்களோட கிராமத்தில் அது ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதை தொட்டு பாதைகள் அந்த அந்த உடலை கொண்டு வந்து அடக்கம் பண்ணக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கின்ற பாதை மிகவும் குண்டும் குழியுமாக இருக்குது. அந்த பாதையால் மரணித்த உடலை கூட எங்களுக்கு நிம்மதியாக கொண்டு வந்து அடக்கம் செய்ய இயலாமல் நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். அந்த பாதையை உடனடியாக எங்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் இதை வந்து கண்ணால் பார்த்து இந்த பாதையை எங்களுக்கு சீர் செய்து தருமாறு மிக தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாருங்க எப்படி கிடக்கு.
உண்மையாக அந்த நாங்கள் பொடி கொண்டு வர ரோட் தான் இது. கடும் பள்ளம் படுகொலையாக்கி ஏற்கனவே சத்து டிவியால் ரெண்டு மையம் வச்சு அடக்கிறதுக்கு ஒரு கொண்டு வச்சு அஞ்சலி செலுத்துறதுக்கு ஒரு மண்டபமும் ஒரு கிணறு அமைச்சு தந்திருக்காங்க. இந்த அதை அவங்க பெரும் செஞ்சது பெரும் உதவி. அதோட இந்த ரோட்டு கடும் பள்ளம் படுகொலியாக இருக்கு. பொடியை தூக்கிட்டு வர இயலாது. ஏன்டா நிறைய பேர் வசதி இல்லாதவங்க தூக்கி கொண்டாந்து வருவாங்க பொடியை. அதனால அந்த ரோட்டு கடும் காலில் காயம் பறம் தூக்கிட்டு வராங்களுக்கு ஒரு ஆள் மாறி இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்குறாங்க காயம் வந்ததால் அப்படி பெரும் சிக்கலாக இருக்கு. இந்த ரோட்டை கொஞ்சம் யாரும் அரசு அதிகாரி கொஞ்சம் பெரிய உதவியாக கொஞ்சம் கிளியர் பண்ணி செஞ்சு தந்தால் பெரிய உதவியாக இருக்குது.
அது நல்லா இருக்கு.
என்னென்ன கேட்கணும் சார்? இந்த சவக்காலைக்குரிய ரோட்டை வந்துட்டு திருத்தி தருமாறு கொஞ்சம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னென்னா வந்துட்டு இதில் வந்துட்டு வாகனங்கள் போக்குவரத்து வந்துட்டு சிறிய சிரமதானமாக இருக்கிறது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. வந்துட்டு எல்லாம் பள்ளமும் படுகுழியுமாக இருக்கிறது. வந்துட்டு அதை கொஞ்சம் திருத்தி தருமாறு கொஞ்சம் அரசாங்கத்து அதிகாரிகளிடம் கொஞ்சம் கேட்டுக்கொள்கிறோம். வந்துட்டு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஆதி காலத்திலிருந்து இந்த பிரதான பாதையை வந்து மீனவர்கள் தான் கூடுதலாக இந்த பாதையை பாவிக்கிறவங்க. அவங்களுக்கு கூட இந்த வலைகளை சாமான்களை கொண்டு வந்த ரோட்டாரை கொண்டு வந்து போகிறது மிக கஷ்டமாக இருக்கு. அதால் பாரங்களை தூக்கி வருகின்ற நேரத்தில் இந்த கல்லுகள், உடைந்த கல்லுகள் காலுகளில் அடித்து அவங்களோட காலுகளில் நகங்கள் பறந்து காயப்படுகின்றது. வாகனங்களில் ஏற்றி வந்தால் வாகனத்துக்கு கூடிய டயர்கள் சாமான்கள் எல்லாம் கல் அடித்து அது மிக டேஞ்சர்களை ஏற்படுத்துகின்றது. ஆகவே இதை கூடுதலாக பயன்படுத்துகிறவங்க ஓந்தாச்சிமடம் கிராமத்தில் மீனவர்கள் தான். மீனவர்களுக்குரிய வசதி வாய்ப்பையும் இந்த இடத்துல செய்து தந்தால் மிக நல்ல மன்றத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனவர்கள் பாரம் கொடுக்கல.